எனக்கு பிரியமான அன்பு சகோதரமே, ஒரு ஊரிலே ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் ஒரு புனிதருக்காக கட்டப்பட்டது. பல அழகு வேலைகள் நிறைந்து அருமையாக காட்சியளிக்கின்றது. பார்ப்பவர்கள் வாயடைத்து இப்படி ஒரு கோயிலா என்று பிரமிக்கிறார்கள். இரண்டு கோபுரங்கள் கண்களை கவரும் வண்ணம் அழகே வானை தொடும் அளவு உயர்ந்து நிற்கிறது. மக்கள் கூட்டம் அலையென திரண்டு வருகிறார்கள் அந்த கோவிலின் திருவிழாவிற்கு. அது அமைந்த இடம் ஒரு கிராமத்தில். ஒவ்வொரு திருப்பலியும் மக்கள் கோவில் முழுவதும் நிரம்பி காட்சியளிக்கின்றார்கள். காலப்போக்கில் நாகரிக உலகில் ஊர் மக்கள் இறைவனை விட்டு வேற்று தெய்வத்தையும் வழிபடும் சூழல் ஏற்பட்டுவிட்டது. வெளியூர் மக்கள் அந்த புனிதரின் மகிமையை காண அலையென திரண்டு வருகிறார்கள். ஆனால் ஊர் மக்கள் அவரது மகிமையை அறியவில்லை. அறிந்தும் வேற்று தெய்வத்திடம் செல்லும் நிலை ஏற்பட்டுவிட்டது. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், எம்மை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது என்ற இறைவனின் வார்த்தைகள், அவரது நியமங்கள் எங்கே? அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த புண்ணிய பூமியின் மகிமை எங்கே? நினைவில் கொள்வோம். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக சொல்கிறேன். இயேசுவால் மட்டுமே அந்த புனிதரின் வழியாக வாழ்வு தரும் ஆவியையும் நிலை வாழ்வையும் கொடுக்க முடியும். நாமும் நம் இறைவனும் கைகோர்ந்து செல்கிறோமா? இல்லை வேற்று தெய்வத்தை புகுத்தி நம் வாழ்வை பிரிக்கின்றோமா? சிந்திப்போம்.